உங்களுக்கு யோகமான காலம் எது, யோகமான தசா புத்தி எது அப்படின்றத வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கணும்னா, முதல்ல உங்களுடைய கிரகங்கள் 9 கிரகங்களும் எந்த நட்சத்திரத்தில் ஏறி இருக்கு, அந்த நட்சத்திரங்கள் நின்ற சாரநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்றதை பார்த்துக்கணும். அந்த நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி இப்போ எப்படி போயிட்டுருக்கு. சில பேருக்கு யோகமான அமைப்பு இருக்கும், பட் அந்த தசாபுத்தியே வராது. அப்போ என்ன ஆகும், அவருடைய காலங்கள் முழுவதும் வளர்ச்சி வந்து அடைய முடியாமல் போயிடும். இப்போ திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது அப்படின்னா, இப்போ குரு தசை வந்துடுது, குரு ராகுவினுடைய காலில் நின்று ராகு அவர் உச்ச இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மிக பெரும் பணத்தை மிக பெரும் கோடீஸ்வர யோகத்தை அந்த ஜாதகர் பெறுவார். அந்த யோகத்தை பெறக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்குது, அந்த கிரகங்கள் அந்த சாரணத்தில் இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த நிலையை அடைவார்ன்றது தான். அதனால தான் ஒருத்தர் 40 வயசில் முன்னேறுவார், ஒருத்தர் 50 வயசில் முன்னேறுவார்.